வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி போக்குவரத்து தொடர்பான செய்தியாக, விழிப்புணர்வு செய்தியாக அமைகிறது. ஆம், வாருங்கள் செய்திக்குள் செல்வோம். இலங்கையிலே அதிகமான சாலை விபத்துக்கள், உயிரிழப்புகள் என்று பல விபத்துக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதனால் பலர் அங்கவீனமாக இருக்கிறார்கள், பலர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பலர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூற வேண்டும். இது இலங்கையிலே மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலேயும் இப்படியான விடயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு மூல காரணமாக ஒரு சில ஆய்வாளர்கள் ஆய்வு செய்த பொழுது அதிகமாக தொலைபேசியை பார்த்து பார்த்து வண்டி ஓட்டியதாகவும், தொலைபேசியை பார்த்து பார்த்து அவர்கள் வாகனத்தை செலுத்துவதாகவும், அதன் ஊடாகத்தான் இந்த விபத்துக்கள் அதிகமாக பதிவாகி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதாவது அவர்கள் செல்பவர்கள் விபத்துக்குள்ளாக்கப்படுவதும், தெருவிலே செல்பவர்களை விபத்துக்கு உள்ளாக்கச் செய்வதும் இந்த தொலைபேசியை பார்த்து பார்த்து வாகனம் ஓட்டுவதால் ஏற்படுகின்ற விபத்துக்கள் ஐம்பதுக்கு மேற்பட்ட வீதமாக கருதப்படுகிறது. அதை விட போதை வஸ்து பாவனையிலும் இந்த போதையிலே வாகனத்தை ஓட்டுகின்றவர்களுடைய பதிவுகளும் பதிவாகி இருக்கின்றன. நாங்கள் இலங்கை என்று எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கே நித்திரை தூக்கத்திலே வாகனத்தை செலுத்துகின்றவர்களும் அதிகமாக பதியப்பட்டிருக்கிறது. போதையிலே வாகனம் செலுத்துபவர்களும் அதிகமான விபத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் உள்ளாகியவராக கணக்கிடப்படுகிறது. அதே வேளையில் உலகளாவிய ரீதியில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கை மாத்திரமல்ல, அனைத்து இடங்களிலும் தொலைபேசியை பார்த்து பார்த்து வாகனம் ஓட்டுகின்றவர்கள் அதிகமான விபத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், உள்ளாகின்றார்கள் என்ற செய்தி ஒரு செய்தி பரவலாக இருக்கிறது. அதற்காக வெளிநாடுகளிலே அந்த தொலைபேசியை பார்த்து பார்த்து வாகனம் ஓட்டுபவர்களுக்கு அதிகமான தண்டனை வழங்கப்படுவதாகவும், அவர்களுடைய வாகன ஓட்டும் உரிமம் அவர்கள் இடைநிறுத்தப்படுவதாகவும், அவர்கள் மீண்டும் வாகனம் ஓட்டுகின்ற பரீட்சையில் அவர்கள் சித்தி எய்தினால்தான் அந்த வாகனம் ஓட்டும் அனுமதி பத்திரம் வழங்கப்படுவதாகவும் ஒரு சில நாடுகளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையிலே அதிகமான விபத்துக்கள் சாலையினுடைய போதாக்குறையாக, அதாவது போதிய அளவிலே அகலமான சாலைகள் அமைக்கப்படாமை காரணத்தினாலும், வேகம் அதிகமாக, அதாவது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட வேண்டிய இடத்திலே எண்பது கிலோமீட்டர் வேகத்திலே ஓடி செல்வதாலும் இந்த சாலை விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுகிறது. அதே வேளையிலே இலங்கை போன்ற ஒரு சில நாடுகளிலே அனுமதி பத்திரம், அதாவது வாகனம் ஓட்டுகின்ற அனுமதி பத்திரம் இல்லாமலும் பலர் வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் சில இடங்களிலே அந்த அனுமதி பத்திரம் இல்லாமல் வாகனம் ஓட்டியதாக போலீசாரால் அல்லது போக்குவரத்து கட்டுப்பாட்டு போலீசாரால் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இப்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கையை பொறுத்தவரையிலே வாகனத்தை ஓட்டுகின்ற பொழுது தொலைபேசியை பார்த்து பார்த்து வாகனம் ஓட்டுபவர்கள், அத்தோடு கூட மது போதையிலே வாகனம் ஓட்டுபவர்கள் மற்றும் வீதிகளின் பற்றாக்குறை, அகலம் பற்றாக்குறை, வேகம் அதிகம் மற்றும் நித்திரை தூக்கத்தில் வாகனம் ஓட்டுபவர்கள் என்று வரிசையாக இதற்கான காரணங்களை நாங்கள் குறிப்பிட்டு கொண்டே போகலாம். அதே வேளையிலே முக்கியமாக உலகத்திலே, இலங்கையிலே மாத்திரமல்ல, உலகத்திலே அனைத்து இடங்களிலேயும் தொலைபேசியை பார்த்து பார்த்து வாகனம் ஓட்டுகின்ற பொழுது இவர்கள் வாகனம் விபத்துக்குள்ளாகிறது. தெருவால் செல்பவர்களை, வீதி அதாவது நடைபாதையில் செல்பவர்களை கூட அடித்து செல்கின்ற துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுகிறது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.